ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 133வது நாமாவளியாக ஓம் ஔதார்யாய நமஹ. முருகப்பெருமான உதார குணமுள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஔதாரியம் அப்படின்னா உதாரத்தன்மை, அதாவது தாராள மனப்பான்மை, பிரபுத்தன்மை, பெருந்தன்மை, உயர்ந்த தன்மை, இதுக்கெல்லாம் அர்த்தம் ஔதாரியம்னு வர்ணிக்கும். பிரபுத்தன்மை அப்படின்னா எந்த செயலையும் இயக்கக்கூடிய, எந்த செயலையும் நடத்தக்கூடிய ஆற்றல். அதனால்தான் பிரம்மா ஆணவமாக இருக்கார். சிவன்தான் முருகனாக வந்திருக்காருன்றதை உணராமல் ஆணவமாக இருக்கார். ஆணவமாக இருந்ததால் தான் அவரை தண்டித்தார். ஆணவமாக இருக்கிறது என்ன ஆகும்னா, செய்யக்கூடிய செயல் அது சுபிக்ஷமாக இருக்காது. அந்த பணிவு வேணும். அதனால தான் ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அப்படின்றார். பணிவு தான் எல்லாத்தையும் கொடுக்கும். அப்போ அந்த பணிவு இல்லாமல் அவர் சிருஷ்டி செயலை செய்தால் அந்த செயலில் குறை ஏற்படும்ன்றதுக்காக சுவாமி கருணையால் அவரை தண்டிக்கிறார். அதன் பிறகு அவரே ஞான உபதேசமும் பண்ணுறார். எப்படி தந்தையானவர் அந்த குழந்தைய தண்டிக்க வேண்டிய நேரத்தில் தண்டிக்கிறார், கொஞ்ச வேண்டிய நேரத்தில் கொஞ்சறார், நல்லதை சொல்லணும் அப்படின்னும்போது அதை நல்லதை சொல்லி வளர்க்குற மாதிரி ஒரு தந்தை எப்படி இருக்கணும், அந்த ஒரு நிர்வாகம் எப்படி இருக்கணும், அதெல்லாம் செயலாக முருகப்பெருமான் திருவிளையாடல் பண்ணியிருக்கார். அதனால தான் நம்ம வள்ளுவ பெருந்தகை சொல்லும்போது சொல்லுவார், குடிப்புறம் காத்து ஓம்பி குற்றம் கடிதல் வடு அன்று வேந்தன் தொழில். வெளியிலேருந்து பல்வேறு விதமான படைகள் வந்தால் மக்களுக்கும் நாட்டுக்கும் கஷ்டம் இல்லாமல் பாதுகாக்கிறது அந்த செயலை தன்னையும் குடிமக்களையும் காப்பாற்றணும். அதே சமயத்தில் அந்த குடிகளுடைய குறைகளை களைந்து நேர்மையான ஆட்சி செய்யணும். அப்போ அந்த தண்டனை கொடுக்கறதால அதுக்கு ஏதாவது குறையா அப்படின்னா கிடையாது, அது அவருடைய தொழிலாகுது அப்படின்றத சொல்லுவார். அது மாதிரி அந்த சத்திரிய நீதி காக்கும் பொழுது எதெல்லாம் காக்கணும் அப்படின்னா, அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல் அப்படின்றார். அதாவது அந்தணர்னா அறிவை வளர்த்து கொள்பவர், அதன் மூலமாக எல்லாரும் நன்றாக இருக்கணும் அப்படின்ற உயர்ந்த அருள் ஞானத்தை உடையவர். அவர்களுடைய பிரார்த்தனையே சர்வே ஜனா சுகினோ பவந்து, எல்லா உயிர்களும் நன்றாக இருக்கணுன்றது. அப்போ அதனால தான் அந்தன்மறை வேள்விக்கு காவல்காரனாக முருகனே இருக்காராம். அதுதான் சொல்கிறார், அந்தணர் நூற்கும் அறத்திற்கும், அறம்ன்றதான் தர்மம். அந்த தர்மம் இருந்தால்தான் எல்லாமே இயங்கும். அதனால தான் பரமேஸ்வரன் இருக்கக்கூடிய அந்த ரிஷபம்ன்றதே தர்ம தேவதா ஸ்வரூபம்தான். அப்படி அந்த தர்மம் எல்லாத்தையும் காப்பாற்றும். தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா, தர்மத்தை நாம் காப்பாற்றும் போது அந்த தர்மம் நம்மளை காப்பாற்றும். அதை தான் அந்த நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல் அப்படின்னு வள்ளுவர் அழகாக வர்ணிப்பார். அப்படி முருகப்பெருமான் அந்த உதார குணத்தோடும், அதாவது பிரபுத்தன்மையோடும் அடக்கி ஆண்ட தவறுகளை நீக்கி நிறைவான பாக்கியங்களை எல்லா உயிர்களும் அடையணுன்றதுக்காகவே அந்த பிரபுத்தன்மையோடு இருக்கார். அசுர சக்திகளை எல்லாம் அழித்து தேவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அந்த உதார குணம் உடையவராக வர்ணிக்கிறது இந்த நாமாவளி. ஓம் ஔதார்யாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.